Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தோழி கேட்டிருந்தாங்க, ஷோல்டர் பக்கத்துலேருந்து வர்ற இடத்துல வந்து ஏன் இழுத்து பிடிச்ச மாதிரி சுருக்கம் சுருக்கமாக வருது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நிறையா Beginners வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிற பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். என்னென்ன காரணத்தால் நமக்கு வந்து ஷோல்டருடைய முன்பக்கத்தில் வந்து சுருக்கங்களும் இழுத்து பிடிச்ச மாதிரி பிரச்சனைகளும் வருதுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்கு போயிடலாம். போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த மாதிரி 34 இன்ச்சுக்கும் 35 இன்ச்சுக்கும் வந்து கேப் ஹைட் எப்படி கண்டுபிடிக்கிறது, அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஷோல்டருடைய அளவு வந்து ப்ளவுஸுக்கு நம்ம எப்படி எடுக்கணும், அடுத்ததான் சுடிதாருக்காக இருந்தால் இதே அளவுக்கு வர்ற சுடிதாருடைய அளவுக்கு நம்ம எப்படி எடுக்கணுங்கிற மெஷர்மெண்ட் பார்த்துருந்தோம் இல்லைங்களா. சேம் இதே மெத்தேடு தான். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 35 இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிறவங்களுக்கு 15 இன்ச் ஷோல்டருடைய அளவு அப்படின்னா 15 இன்ச் வந்து நம்ம ரெண்டால டிவைட் பண்ணோம். அதாவது நேரடியாக நம்ம எடுக்கிற அளவு உடைய முழு அளவை வந்து நம்ம ரெண்டால டிவைடு பண்ணி வர்ற ஆன்சரில் நம்ம வந்து 2 இன்ச்சை வந்து மைனஸ் பண்ணோம். இது வந்து பிளவுஸுக்கு நம்ம வந்து கழுத்துடைய இறக்கம் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இந்த அளவு இந்த ஃபார்முலாவை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இதுவே வந்து போட் நெக் ஆகட்டும் அல்லது காலர் நெக் ஆகட்டும் அல்லது நீங்கள் வந்து ஒரு 2 இன்ச்சு தான் வந்து கழுத்துடைய இறக்கத்தை வந்து கொடுக்குறீங்க அப்படின்னாலும் நம்ம வந்து இந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணக்கூடாது. நேரடி அளவு வர்றதுல வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ப்ளஸ் பண்ணி தான் இப்போ வந்து போட் நெக் வைக்கிறீங்க அல்லது காலர் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா இப்போ வந்து நேரடியான அளவு வந்து 15 இன்ச் அப்படின்னா நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணுறதெல்லாம் சேம் இதே மெத்தேடு தான். இந்த வர்ற ஆன்சரில் வந்து 2 இன்ச் மைனஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, இது வந்து கழுத்து வந்து இறக்க வைக்கிற அளவு ப்ளவுஸுக்கு வந்து இந்த மாதிரி 2 இன்ச் நம்ம வந்து மைனஸ் பண்ணோம். இதுவே வந்து நீங்கள் குறுக்கமான கழுத்து 3 இன்ச் 2 இன்ச் அப்படிங்கிற மாதிரி போட் நெக்குக்கு அல்லது காலர் ஷேப் வைக்கிறீங்க, காலர் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா 7.5 இன்ச்சு வர்ற அளவில் ஒரு 1/2 இன்ச் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தான் ஸ்டிச்சிங்க்கு சேர்த்து 8 இன்ச்சாக தான் நம்ம வந்து மார்க் பண்ணோம். அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பக்கத்தில் வந்து நமக்கு இழுத்து பிடிக்காமல் சுருக்கம் இல்லாமல் கரெக்டான அளவில் வரும். இப்போ இந்த ஃபார்முலா வந்து எப்போவுமே நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஷோல்டர் பக்கத்துலேருந்து ஆம் பகுதி வர்ற இடத்த பார்த்து உங்களுக்கு சுருக்கம் வருது அப்படின்னா நம்ம எப்படி மார்க் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ளவுஸுடைய பின் உயரம் வந்து 14 இன்ச் நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த 14 இன்ச்சுக்கு ஒரு 2 கோடு போட்டுக்கலாம். அதாவது ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்தி இந்த மாதிரி ஸ்டிச்சிங்க்கும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணதுக்கு பிறகு இதில் இருக்கிற அளவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவு நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு பார்க்கறதுக்கும் புரியறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படி புரியல அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவை ஒரு தடவை பார்த்துட்டு வந்துருங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். 35 இன்ச் மார்பு சுற்றளவு இருக்கிற அளவுக்காரங்களுக்கு 15 இன்ச் ஷோல்டருடைய அளவு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து 15 இன்ச்சை ரெண்டால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 7.5 இன்ச் வருது இல்லைங்களா? 7.5 இன்ச்சில் 2 இன்ச் நம்ம மைனஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? 2 இன்ச் மைனஸ் பண்ணோம்னா 5.5 இன்ச் வருது இல்லைங்களா? இந்த 5.5 இன்ச்சை தான் நம்ம வந்து ஷோல்டருடைய முழு ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5.5 இன்ச்சு. இப்போ நார்மலாக வந்து நீங்கள் இந்த மாதிரி தான் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் சேர்த்திக்கிங்க. ஏன்னா நமக்கு வந்து ஷோல்டருடைய அளவு கம்மியாகும் போது என்னாகும் பார்த்தீங்கன்னா கழுத்துடைய பகுதி வருது இல்லைங்களா? இந்த இடத்துல இருக்கிற கிளாத்தை வந்து நமக்கு ஷோல்டர் பக்கம் இருக்கிற கிளாத் வந்து இழுக்கிறக்கு ஆரம்பிச்சிரும். அப்போ நீங்கள் நார்மலாக வந்து இந்த மாதிரி 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து ஷோல்டருடைய சுருக்கம் தொடர்ந்து ஷோல்டர்ல இருந்து இழுத்து பிடிக்கிற பிரச்சனையும் சுருக்கம் வர பிரச்சனை இருக்கு அப்படின்னா நார்மலாக 5.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ற அளவை வந்து 6 இன்ச்சுக்கா நம்ம வந்து மார்க் பண்ணோம். ஏன்னா நம்ம வந்து இந்த ஷோல்டர் பக்கத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கிளாத் கொடுத்தோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து அந்த இழுத்து பிடிக்கிற பிரச்சனை இல்லாம கரெக்டா இருக்கும். இப்போ ஷோல்டருடைய அளவு என்ன அளவு வைக்கிறோமோ அதே அளவு தான் ஆமுடைய நீளத்துக்கு நம்ம வந்து நேரடி அளவாக எடுத்துக்கிறோம். ஸ்டிச்சிங்கோட சேர்த்து 6 இன்ச் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த 6 இன்ச்சில் இந்த மார்பு சுற்றளவு 35 இன்ச்சை வந்து நம்ம 4ஆல் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா 8.75 இன்ச் வருது. 8.75 இன்ச்சு கூட ஒரு 1/4 இன்ச் வந்து ஆட் பண்ணி 9 இன்ச்சுக்காக நம்ம வந்து மார்க் பண்ணணும். அப்போ வந்து சுற்றளவு வந்து ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தணும் அப்படிங்கும்போது நமக்கு 4 சைடு சேரும்போது 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வரும். இப்போ டைட்டாவோ லூஸாவோ இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ உள் ஸ்டிச்சுக்காக நம்ம வந்து ஒரு 1.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். இடுப்புடைய சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். நம்ம முதுகில் பிடிக்கிற டாட்டுக்கு வந்து 1 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா உள் ஸ்டிச்சுக்காக ஒரு 1.5 இன்ச்சை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 1.5 இன்ச்சை நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷோல்டருடைய அளவை மார்க் பண்ணினதுக்கு பிறகு கழுத்துடைய நீளம் இருக்கு இல்லைங்களா, 7 இன்ச்சுக்கு மேலே நீங்கள் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது 7 இன்ச்சு வரைக்குமே வந்து நமக்கு இதே அளவில் நம்ம வந்து ஆம் பகுதியுடைய நீளத்தை வந்து எந்த மாற்றம் இல்லாமல் இதே அளவுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இதுவே வந்து நீங்கள் 8 இன்ச்சுக்கு அல்லது 9 இன்ச்சுக்கு 10 இன்ச்சுக்கு இந்த மாதிரி கழுத்து இறக்க வைக்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 1/2 இன்ச் முன்ன பின்ன ஏற்றத்தாழ்வு வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ நான் மார்க் பண்ணுற அளவு வந்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச்சு பேக் சைடுடைய கழுத்து நீளத்தை வந்து 8.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இப்போ ஷோல்டருடைய அளவு இருக்கு இல்லைங்களா, மொத்த ஷோல்டருடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா 6 இன்ச் இருக்கு இல்லைங்களா. இதில் வந்து இந்த 6 இன்ச்சில் வந்து உங்களுக்கு கழுத்துடைய அகலம் வந்து மீடியமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து 2.25 இன்ச்லேருந்து 2.5 இன்ச் மார்க் பண்ணலாம். நல்லாவே விரிவாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணலாம். நாட்டு வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா 3.5 இன்ச் வரைக்குமே வந்து கழுத்துடைய அகலத்தை வந்து நம்ம அதிகம் பண்ணிக்கலாம். இது நம்மளுடைய ஆப்ஷன் தான். நான் வந்து கழுத்துடைய அகலம் வந்து 3 இன்ச்சுக்கும் ஷோல்டருடைய அகலம் வந்து 3 இன்ச்சுக்கும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த 3 இன்ச்சில் நம்ம மார்க் பண்ணினதை ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த 3 இன்ச்சுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ கழுத்துடைய நீளம் வந்து 8.5 இன்ச்சுக்கு வச்சிருக்கிறதுனால சரியான அளவுல இருந்து நம்ம வந்து வெளிப்பக்கமாக ஒரு 1/2 இன்ச் வந்து மார்க் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சுக்கு வெளிப்பக்கமாக மார்க் பண்ணிட்டு ஷோல்டருடைய பக்கத்தில் வந்து நம்ம வெளிப்பக்கமாக வரக்கூடாது. இந்த சரியான அளவுல இருந்து லைட்டாக இந்த 1/2 இன்ச்சுக்கு ஒரு கிராஸ் கொடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இந்த சரியான அளவுல இருந்து கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சுக்கு வந்து கரெக்டாக ஒரு 1.5 இன்ச்சுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணினதுக்கு பிறகு இந்த ஷோல்டருடைய நீளம் வந்து 6 இன்ச் இருக்கு இல்லைங்களா, இந்த 6 இன்ச்சில் சரிபாதியை ஒரு 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த அதாவது சரியான அளவு வந்து மார்பு சுற்றளவு வந்து 9 இன்ச்சுக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த 9 இன்ச்சில் நம்ம வந்து ஆம் பகுதியுடைய நீளம் வந்து 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த 3 இன்ச்சில் பாதி வந்து 1.5 இன்ச்சு. இந்த 1.5க்கும் இந்த 3 இன்ச்சுக்கும் நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணிட்டு ஆம்கோலுடைய ஸ்கேலை வந்து இந்த மாதிரி வச்சுக்குங்க. ஆம் பகுதியுடைய நீளத்தையும் அகலத்தையும் நம்ம வந்து பாதி பாதி மார்க் பண்ணியிருக்கு இல்லைங்களா, இந்த ரெண்டு இடம் வந்து நமக்கு டச் ஆகிற மாதிரி நம்ம வந்து ஆம்கோல் ஸ்கேலை வந்து கரெக்டாக வச்சுக்கணும். மாதிரி இந்த ரெண்டு இடம் நமக்கு டச் ஆகிற மாதிரி பகுதியை வந்து நம்ம இப்படி வளைக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக் சைடுக்கு ஒரு 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, இந்த 1.5 இன்ச் வந்து பேக் சைடுக்கு டச் ஆகிற மாதிரி நம்ம வந்து ஆம்கோல் ஸ்கேலை வந்து இந்த மாதிரி சென்டர் பகுதியிலிருந்து சரியான அளவு வரைக்கும் நம்ம வந்து இப்படி மார்க் பண்ணணும். ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து ஒரு 1/2 இன்ச் நான் கம்மி பண்ணியே இந்த சென்டர் ரெண்டு இடத்தையும் பாயிண்ட் பண்ணி வளைச்சிருக்கேன். இப்போ முன்பகுதிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஷோல்டருடைய பகுதி 1/2 இன்ச்சுக்கு கம்மியாக வந்து நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருப்பீங்க ஃபஸ்ட்டு. இதுவே வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச் வந்து கிளாத்தே வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்குறோம். இப்போ இந்த 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டர் பக்கத்துல இருந்து இந்த கழுத்து பகுதி வரைக்கும் இருக்கிற இடத்த வந்து நமக்கு இழுக்காம சுருக்கங்களும் இல்லாமல் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஷோல்டருடைய அளவு வந்து கம்மியாக இருக்கிற காரணத்தாலே நமக்கு என்ன ஆகும்னா கைப்பகுதி பக்கம் இந்த கழுத்துடைய பகுதி வந்து இழுத்துட்டு இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா கோடு கோடாக இழுத்து பிடிச்சிட்டு அதே மாதிரி ஒரு பக்கம் சரிவாகவும் நமக்கு வந்து இருக்கும்.
மொதல் ஊக்கு போடுற இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆம் பகுதியிலேருந்து மொதல் ஊக்கு போடுற இடம் வரைக்கும் ரொம்பவுமே டைட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஷோல்டர் பக்கத்தில் வந்து ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணி சுற்றளவையும் இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா ஷோல்டர் பக்கத்தில் டைட்டாக இழுத்து பிடிக்கிற பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.